பருவம் ஒன்று, வகுப்பு நான்கு, பாடம் மூன்று, ஏழு ரக்கை குருவியும் தெனாலிராமனும். பயிற்சி எண் மூன்று புள்ளி பத்து. நபர்கள் மாறினால் நிகழ்வு எப்படி இருக்கும்? எழுதுவேன். சிந்தாமணி பாட்டுப் போட்டியில் கலந்து கொள்ள தயாரானாள். அதற்காக நூலகம் செல்ல முடிவெடுத்தாள். அவள் பின்னாலேயே அவளின் செல்ல நாய்க்குட்டியும் சென்றது. நூலகத்தை அடைந்ததும் நீ உள்ளே வரவேண்டாம், இந்த மர நிழலிலேயே படுத்துக்கொள் என்றாள். அதுவும் படுத்துக்கொண்டது. நூலகத்தில் நுழைந்தவுடன் நூலகர்க்கு வணக்கம் சொன்னாள். பின்பு புத்தகத்தை தேடத் தொடங்கினாள். இவ்வளவு புத்தகங்களில் நான் எப்படி தேடுவேன் என்று மலைத்து போனாள். அப்போது வந்த அவளின் தோழி, தலைப்பு வாரியாகத்தான் புத்தகங்கள் அடுக்கப்பட்டு இருக்கும், அதை பார்த்து தேடினால் எளிதாக கிடைக்கும் என்று கூறினாள். சிந்தாமணியும் ஒவ்வொரு தலைப்பாக தேடி பார்த்தாள். சிறுவர் பாடல்கள் என்ற தலைப்பு அவள் கண்ணில் பட்டது. ஆஹா, கிடைத்துவிட்டது என்று மகிழ்ந்தாள். ஆசையுடன் புத்தகத்தை எடுத்து பாடலை எழுதிக் கொண்டாள். இந்நிகழ்வில் சிந்தாமணி மணியன் என்ற சிறுவனாகவும், சிந்தாமணியின் செல்லக்குட்டி நாயாக இல்லாமல் பூனைக்குட்டிகளாகவும், நூலகத்தில் சிந்தாமணி சந்தித்தது தோழியாக இல்லாமல் தோழிகளாகவும் இருந்திருந்தால் இப்பத்தியை எப்படி எழுதலாம்? எழுதி காட்டுங்களேன்.